ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். ஆப்கானிஸ்தானில் நேற்று ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் சுமார் 300 பேர் இறந்துள்ளனர். கிட்டத்தட்ட ஒரு 10,000 பேர் காயமடைந்துள்ளனர். இதுபோன்ற சம்பவங்கள் இனி உலகில் நடக்காமல் எல்லா உயிரும் இன்பமாக வாழ இயற்கை உண்மை கடவுளிடம் நாம் அனைவரும் விண்ணப்பம் செய்வோம். திருச்சிற்றம்பலம். வரம்பில் வியப்பு என்ற தலைப்பில் மூணாவது பாடலில் தன்னிகரல்லா தலைவனை என்ற அரட்டி தனித்தனி மறைகள் ஆகமங்கள் முன்னி நின்றோடி உணர்ந்து உணர்ந்து உணரா ஒரு தனி பெரும் பதி புகந்தே புண்ணியரிலா புலையேன் பிழைகள் பொறுத்து அருட்பூரண வடிவாய் என் உள்ளம் புகுந்து நின்றனன். அந்தோ எந்தையை தடுப்பவர் யாரோ என இப்பாடலை பதிவு செய்கின்றார். இந்த இயற்கை உண்மை கடவுளை அகவலில் நம் ஐயா ஓதி நின்று உணர்ந்து உணர்ந்து உணர்தற்கு அரிதாம் ஆதியில் சிற்சபை அருட்பெருஞ்சோதி எனவும், தனு கரணாதிகள் தாம் கடந்த அறியுமோர் அனுபவமாகிய அருட்பெருஞ்சோதி எனவும், உணமுனும் உணர்வாய் உணர்வெல்லாம் கடந்த அனுபவாதீத அருட்பெருஞ்சோதி எனவும், அப்படி உள்ள இயற்கை உண்மை கடவுளை பொது உணர் உணரும் போதலால் பிரித்து அது எனில் தோன்றாத அருட்பெருஞ்சோதி எனவும், உளவினில் அறிந்தால் ஒளிய மற்ற அழைக்கின் அளவினின் அளவா அருட்பெருஞ்சோதி என்கின்றார். உளவு என்பது உ ப்ளஸ் ஆ ப்ளஸ் உ, உ 2 ஆ 8. இந்த 8 இரண்டும் சேர்ந்தால் உளவாகிய ரகசியம் வெளிப்பட்டு 8 என்பது ஆன்ம ஒளி, ஒளி இயக்கம், 2 என்பது ஆன்ம ஒளி இயக்க ஜீவன் இயங்க காற்றின் இயக்கம் இயங்குகிறது. அகரமாகிய எஞ்சான் உடலில் எல்லா உயிரிலும் ஆன்ம அணு ஒளி உள்ளது. இந்த ஆன்ம ஒளி பிரகாசம் பெற உகரமாகிய மனதின் செயல்பாடு எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசி போக்க நமக்கு ஆற்றல் கூடுகிறது. ஆற்றல் கூட கூட மனமது செம்மையாகிறது. மனமது செம்மையானால் சார் உலக வாதனை தீர்ந்து உரைமனம் கடந்து ஜீவனில் பேதமற்று ஆன்மா ஆன்மநேய ஒருமை பாட்டுரிமை ஒன்றையே பற்றாக கொண்டு புறத்தில் ஜீவகாருண்யமும் அகத்தில் மனதை புருவமத்தில் நிறுத்தி பழக பழக ஆற்றல் கூட கூட இந்த ஆற்றல் உபகார சக்தியின் உதவியால் ஆன்ம ஒளியுடன் கூட பிரகாசத்தின் உள் பிரகாசம் பெற்று கடவுள் நிலையறிந்து உள்ளது. ஆக கடந்து ஜீவதயவால் நம் ஐயா உன்னை பார், உன்னுள்ளே என்னை பார் என்றார். தன்னுள்ளே தன்னிகரில்லா தலைவனை காண்கின்றார். உணர்ந்து உணர்ந்து உணரா ஒரு தனி பெரும்பதி உவந்தே இயற்கை உண்மை கடவுள் விரும்பி புன்னிகரில்லா புலையேன். ஓரிலை தாவரமாகிய ஒரு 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 புல்லுக்கு ஒப்பாகாத இறைச்சி உடம்பில் பிழைகள் பொறுத்து அருட்பூரண வடிவாய் என் உள்ளம் புகுந்து நிறைந்தனன். அருள் என்பது கடவுள் தயவு, ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு. சிறிய தயவு கொண்டு பெரிய தயவு பெற்றதால் என்னை ஏறா நிலைமிசை ஏற்றியது தயவு என்கிறார். ஏறியவர் உண்மை கடவுளிடம் கேட்கின்றார், இறந்து இறந்து இளைத்ததெல்லாம் போதும், இந்த உடம்பே இயற்கை உடம்பாக இன்னமுதம் அளித்து என் புறம் தழுவி அகம் புணர்ந்தே கலந்து கொண்டு பூரணமாம் சிவபோகம் பொங்கியிடே விளந்தேன் என்றார். இவர் தயவால் தயாவண்ணமாகி ஏரன் நிலையாகிய ஞானத்தில் ஞானம் பெற்று இயம்பு மேல் நிலையில் தயவினால் பூரண வடிவாகி நின்று எஞ்ஞான்றும் அழியாதே விளங்கும் மெய்யளிக்க வேண்டுமென்றான் விரைந்தளித்தான் எனக்கே என்கின்றார். இவருடைய ஆன்ம ஒளியுடன் அருள் ஒளி கூடியதால் தன்னையே எனக்கு தந்தருள் ஒளியால் என்னை வேதித்த என் தனி அன்பு என்பார். வேதியியல் மாற்றம் பெற்ற பின் இவருடைய புருவமத்தியாகிய சபையெனது உளமென இறைவன் அமர்ந்து வந்து அமர்ந்தவுடன் சத்திய ஞான சபையை தன்னுள் கண்டு திருவருள் பேரொளி காட்டி திருவமது ஊட்டி கருத்து மகிழ்ந்து என் உடம்பில் கலந்து உள்ளத்தில் கலந்து உயிரில் கலந்து அறிவிற் கலந்து உலகமனைத்தும் உருத்தகவே அடங்குகின்ற ஒளிதோறும் பிரியாதி ஒன்றாகி காலவரை உரைப்பையெல்லாம் கடந்து திருப்தியோடு விளங்கி அருள் ஆடல் புரிகின்றான். அதனால்தான் நமக்கு உபதேசமாக பொத்திய மலப்பினி புழுக்கும் உடம்புதான் சித்தியல் சுத்த சன்மார்க்க சேர்ப்பினால் நித்தியமாகிய நிகழும் என்பது சத்தியம் சத்தியம் சகத்தி உள்ளூர்களே என உறுதியாய் கூறுகிறார். மேலும் 4955ஆம் பாடலில் தனித்துணையாய் என் தன்னை தாங்கிக் கொண்டு எந்தன் மனித்த உடம்பு அழியாவாரே கனித்துணையாம் இன்னமுதம் தந்து எனக்கு எல்லாமும் வல்ல சித்திதனையும் தந்து என் உட்கலந்தான் தான் என்கின்றார். மேலும் 4600ஆம் பாடலில் ஊன உடம்பே ஒளி உடம்பாய் ஓங்கி நிற்க ஞான அமுது எனக்கு நல்கியதே வான பொருட்பெரும் ஜோதி பொதுவில் விளங்கும் அருட்பெருஞ்சோதி அது என போட்டுகிறார் ஐயா. தன்னிகரில்லா தலைவனை என அரற்றி தனித்தனி மறை ஆபங்கள் நின்று உண்ணி நின்றோடி உணர்ந்து உணர்ந்து உணரா ஒரு பெரும் பதி. ஏன் மறை ஆகமங்கள் காணவில்லை எனில், பேருபதத்தில் பெருமான் தெய்வங்களுக்கு கைகால் உள்ளதா என்று பெரியவர்கள் என்று பெயரிட்டவர்களை கேட்டால் அவர்கள் உண்மை அறியாது அப்படியே கண்ணை மூடிக்கொண்டு ஒன்று கடக்க கொன்று உளறுகிறார்கள். ஆதியிலே இதை மறைத்தவன் ஓர் வல்லவன். அவன் மறைத்ததை ஒருவரும் கண்டபாடில்லை. அவன் பூட்டிய பூட்டை திறக்க ஒருவரும் இதுவரை வரவில்லை. கடவுள் அடையும் பாதையை இயற்கை உண்மை கடவுள் காட்டாது யாரும் காண இயலவில்லை. அந்த பூட்டை திறந்து உள்ளே சென்று ஆணி பொன்னம்பல காட்சி கண்டவர் நம் ஐயா ஒருவர். அதனால்தான் சந்நிதியில் நான் கண்டு சென்ற பேற்றை சாமி அறிவாரடி என்றார். ஐயாவின் இறை அக அனுபவ உண்மையாகும். இந்த அனுபவத்தை தனது அகவலில் இயற்கையே உண்மையாய் இயற்கை இன்பமம் அயர்வலா சிற்சபை அருட்பெருஞ்சோதி என பதிவு செய்கிறார். இயற்கை உண்மை சத்து, இயற்கை இன்பம் ஆனந்தம், இயற்கை விளக்கம் சித்து. சித்து எனும் ஆற்றலை பெற காலம் உள்ளவரை தினசரி ஆண்டவரிடத்து அன்பும் உயிர்கள்பால் தயவும் கொண்டு பெருமான் அறங்காதல் செய்தேனை ஆண்டு கொண்டு இங்கே அருட்பெருஞ்சோதியாய் ஆடும் அழகர் எனவும், ஈக்காதல் உடையவர்க்கு இருநிதி அளித்து இன்புற புரிகின்ற இயல்புடை இறையே எனவும், மா காதல் உடையவர் வழுத்தமணி பொதுவில் மானிட செய்யும் அரசே எனவும், ஈரமும் அன்பும் கொண்டு இன்னருள் பெற்றேன் என் மார்க்கம் இரவாத சன்மார்க்க தோழி எனவும், நீ என்பால் வைத்த பெருங்கருணை இந்நாள் புதிதே அந்நாள் இல்லையே என்கின்றார் நம் ஐயா.
அவர்கள் கண்ட யோக ஞான அனுபவம் 12ஆம் படி தன்னை முழுமையாக வெளிப்படுத்தாது தன் ஆற்றலை அவர்களுக்கு தவத்துக்கு காற்றின் இயக்கத்தை காட்டினார். ஆனால் இன்று அதே காற்றின் இயக்கமாகிய எண்ணத்தை ஜிவகாருண்யம் செயலாக்கி ஒளி இயக்கமாகி தன்னை அறிய வழி செய்ததோடு ஆன்ம அறிவை கொண்டே கடவுளை அறிந்து அந்நிலையறிந்து அம்மயமாகி உள்ளார் நம் ஐயா. நாமும் அவர் கூறியபடி செயல்பட்டால் நமக்கும் எல்லாம் செயல்கூடும். திருச்சிற்றம்பலம். ராமலிங்காபயம்.